Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் சூப்பராக காரப்பூரி இல்லாட்டி மசாலா பூரின்னு சொல்லலாம். வீட்லேயே எப்படி செய்யறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடாய் எடுத்து 3 table spoon coconut oil add பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும், பட் இவ்வளோ ஆயில் யூஸ் பண்ணாதாங்க நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஆயில் சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் ஒரு 5 to 10 seconds போல் லைட்டாக ஆயிலில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக இது ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க ஃப்ரை பண்ணணும். நான் எக்ஸாக்ட்லி 10 செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து ஒரு 15 to 20 seconds போலவே ஃப்ரை பண்ணுங்க. இது எல்லாமே நான் ஏன் இந்த டைம் இன்டர்வல் சொல்கிறேன் அப்படின்னா, கரெக்டாக இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணாதான் ரொம்ப பேர்னும் ஆகாது, அதே மாதிரி ரா ஸ்மெல்லும் வராது. ஸோ இது ஒரு 20 செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா ஓரளவுக்கு 50 to 60% cook ஆனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பூண்டை தட்டி இந்த மாதிரி எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு நம்ம நிறைய ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பொரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் என்னென்னா பூண்டை ஃப்ரை பண்ணுறது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நடுவில் இருக்குங்க. ஸோ அந்த நடுவில் இந்த மாதிரி கேப் பண்ணிவிட்டு எல்லா பூண்டையும் சென்டரில் அந்த ஆயிலில் நல்லா ரோஸ்ட் ஆகுற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா பூண்டு வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணுங்க. அப்போ தான் பொரியும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் இந்த மாதிரி பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா பக்காவாக பூண்டு வந்து நல்ல கோல்டன் கலரில் ஆகிடும். நம்ம ஏற்கனவே ஆட் பண்ண பருப்பும் பேர்ன் ஆகாதுங்க. பருப்பு எல்லாத்தையும் சைடில் இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு நடுவில் பூண்டை வந்து அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணுங்க. ஸோ that பூண்டு மட்டும் நல்லா குக் ஆகும். மீதி எல்லாம் ஃப்ளேம் ஜாஸ்தியாக இல்லாதனால ஓவர் குக்கோ பேர்னோ ஆகாது. ஸோ பூண்டு கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மற்ற ஐட்டம்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா வரமிளகா 3 ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கை நிறைய கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு புடி நம்ம எடுத்து சாப்பிடும் போதும் அந்த கறி லீவ்ஸும் ரெண்டாவது இருக்கணும், பூண்டும் ஒரு பிஞ்சாவது இருக்கணுங்க. அப்போதான் காரப்பொரியோட எக்ஸாக்ட் டேஸ்ட் வந்து உங்களால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம மற்ற மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சில்லி பவுடர் வந்து நம்ம ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து நான் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே ரெட் சில்லியும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சால்ட்டும் வந்து லைக் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க.
ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 250 கிராம்ஸ் பொரி நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ 250 கிராம்ஸ்க்கு இந்த ரேஷியோ வந்து பக்காவாக இருக்கும். இப்போ அகெயின் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. நல்லா இந்த மாதிரி பொரியை வந்து நம்ம ஏற்கனவே வச்சிருந்த மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணாமல் கலந்து விடும் போது பொரியும் வந்து லைட்டாக சூடாகுங்க. உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கும் போது நீங்கள் ஃப்ளேமை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நல்லா இந்த மசாலாவை எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கம்ப்ளீட்டாக பொரியோட கலரும் எல்லோயிஷாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்சிங்க்கு மட்டும் எனக்கு வந்து லிட்ரலி 2 to 3 minutes ஆச்சுங்க. ஸோ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக பொரியை வந்து டச் பண்ணி பாருங்கள். உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பொரியும் வந்து நல்லா க்ரன்ச்சி ஆகும். ஸோ இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் மேலே லைட்டாக ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் இது காரப்பொரின்னு சொல்லுவாங்க, மசாலா பொரின்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் இதை காரப்பொரின்னு தாங்க சொல்லுவோம். மசாலா பூரி அப்படின்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக கேரட்டு, மாங்காய், தக்காளி இதெல்லாம் அறுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். எங்கள் ஊரில் நாங்கள் காரப்பொரின்னு தாங்க சொல்லுவோம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது பொரி இந்த மாதிரி செஞ்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே இதை ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக காஃபியோட டீயோடவும் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.